ஒரு ஊர்ல ஒரு குள்ள நரி இருந்துச்சாம். அது ஒரு அடர்ந்த காட்டு பகுதியில் இருக்கிற ஒரு குகையில வாழ்ந்துட்டு வந்துச்சு. ஒரு நாள் பக்கத்து காட்டுல இருக்கிற தன்னோட சகோதரனை பார்க்கணும்னு ஆசைப்பட்டுச்சு. உடனே அவசரமா புறப்பட்ட அந்த குள்ளநரி காலை உணவு கூட சாப்பிடாம கிளம்புச்சு. அந்த காட்டு பகுதியில் தனியா நடந்து போன அந்த குள்ளநரிக்கு திடீர்னு பசி எடுத்துச்சு. அடடா, அவசரத்துல காலை உணவு சாப்பிடாம கிளம்பிட்டோமேன்னு தனக்குள்ள பேசிக்கிட்ட அந்த குள்ளநரி அக்கம் பக்கத்துல ஏதாவது உணவு கிடைக்குமான்னு பார்த்துக்கிட்டே நடந்துச்சு. அது காட்டு பகுதிங்கிறனால எவ்வளவு தேடியும் அந்த நரிக்கு உணவு கிடைக்கல. அந்த சோகத்திலேயே நடந்து வந்த அந்த நரி ஒரு இடத்துல திராட்சை செடி இருக்கிறத பார்த்துச்சு. அந்த திராட்சை செடியில் ஏதாவது திராட்சை பழம் இருக்கான்னு தேடிச்சு. அந்த திராட்சை செடி மேல உயரத்துல ஒரு கொத்து இருந்துச்சு. அடடா, நல்லா பழுத்து இருக்கிற திராட்சை கொத்து ரொம்ப உயரத்துல இருக்கேன்னு யோசிச்ச அந்த நரி அந்த திராட்சை பழ கொத்தை பிடுங்கி சாப்பிட முயற்சி செஞ்சுச்சு. அந்த நரி குதிச்சு குதிச்சு அந்த திராட்சையை பிடுங்க பார்த்துச்சு. எவ்வளவு முயற்சி செஞ்சும் அந்த பழங்களை பிடுங்கவே முடியல. அடடா, இந்த இனிப்பான திராட்சை நமக்கு கிடைக்காதோன்னு கவலைப்பட்ட நரி ஓடி வந்து குதிச்சு மேலும் முயற்சி செஞ்சுச்சு. அப்படியும் அதை பிடுங்கவே முடியாம போகவே, சீச்சி, இந்த பழம் புளிக்கும்னு தனக்குள்ள சமாதானம் அடைஞ்ச அந்த நரி தன்னோட தோல்வியை மறைச்சு மனசை தேத்திக்கிட்டே நடந்து போச்சு. குழந்தைகளா, தனக்கு ஒரு பொருள் கிடைக்கலன்னதும் அது புளிக்கும்னு நினைச்ச அந்த நரி மாதிரி மனசை மாத்திக்காம மேலும் மேலும் முயற்சி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும்.
இந்த மாதிரி கதைகள் உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா சுட்டீஸ், நம்ம சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.